செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே. அத்தியாயம் பதினெட்டு. தன் மீது அழுத்தமாய் விழுந்து கிடந்த கையின் கணம் கீர்த்தனாவிற்கு கனக்கவே இல்லை. இரவு முழுவதும் உணர்ந்த கணம்தான், புதுவிதமான கணம்தான். ஆனால் சிறிதும் அக்கணம் அழுக்கவில்லை, சலிக்கவில்லை. கணம் கூட மனத்தை மென்மையாக்கும் மேன்மையாக்கும் என்று உணர வைத்த கணம் அது. அதிலும் கட்டிலம் காலை போல முறுக்கேறிய கைகளும் கால்களும், வயிற்று பகுதியில் அடுக்கடுக்காய் இருந்த ஆறு கட்டுகளும், உரமேறிய மார்பும் என்று உடலையே பாறை போல வைத்திருந்தவனின் கணத்தை அவளின் மென்னுடல் கனமே இல்லாமல் தாங்கிக் கொண்டதை இப்போது நினைத்தாலும் நாணம் வந்து அவளுடன் ஒட்டிக்கொண்டது. கண்ணே மணியே என்ற கொஞ்சல்கள் இல்லை, அலங்கார வார்த்தைகள் இல்லை, அவசரமும் இல்லை, ஆர்ப்பாட்டமும் இல்லை. ரசனையாய் அழகாய் அரங்கேறியிருந்த அந்தரங்கம் உடல் முழுவதும் சுக அதிர்வுகளை மீட்டிக் கொண்டிருந்தது. அவ்வதிர்வுகளை இன்பமாய் அசை போட்டபடி விழித்தே கிடந்தாள் கீர்த்தனா. அவளை தன் கைகளுக்குள் தாங்கியபடி அவளின் கணவன் மணிவர்மன் அவனும் கூட விழித்துதான் இருக்கின்றான் என்பதை அவளும் அறிந்தேதான் இருந்தாள். இரவு எப்படி இருவருக்குள்ளும் அதிக பேச்சுவார்த்தை இல்லாமல் அவர்கள் வாழ்க்கை ஆரம்பித்ததோ, இப்போதும் அதிக பேச்சுவார்த்தைகள் இன்றி சற்று முன் சுகித்த தாம்பத்தியத்தின் இனிமையை ரசித்து கிடந்தனர். அதிலும் தங்கள் வாழ்க்கை இவ்வளவு விரைவாக ஆரம்பித்துவிடும் என்று கீர்த்தனா எதிர்பார்க்கவே இல்லை. தன் பிடிவாதத்தை கூட கேள்விக்குறியாக பார்த்தவன், உனக்கு பக்குவம் இல்லை என்று குற்றம் சொன்னவன், திருமணத்தை நிறுத்தப் போவதாக சொன்னவன், எல்லாவற்றுக்கும் மேலாக இவ்வளவு விரைவாக திருமணம் வேண்டாம் என்றவன் எப்படி இவ்வளவு விரைவாக தன்னுடன் வாழ ஆரம்பித்தான் என்ற கேள்வி அவளுக்குள் இருந்து குடையாய் குடைந்து கொண்டிருந்தது. அதை கணவனிடமே கேட்க வேண்டும் என்று தோன்றினாலும் கேட்க முடியாமல் ஏதோ தடுத்து மனம் அலைப்புறுதல் காண அதன் பிரதிபலிப்பாய் அவன் கைகளுக்குள் புரண்டு படுத்தாள். தூக்கம் வரலையா கீர்த்தனா? அவள் காதின் அருகில் ரகசியமாய் கேட்டான் மணிவர்மன். ம்ஹும். மறுத்தவளின் தலை அவனின் வெற்று மார்பில் புரண்டது. அவளின் தலையை தன் மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டவன், ஏன் என்று அவள் உச்சந்தலையில் தன் அழுத்தமான உதடுகளை அழுத்திய வண்ணம் கேட்டான். அவள் ஏதோ பதில் சொன்னது போல தோன்றினாலும் அவளின் குரல் அவனின் மார்புக்குள்ளேயே அடங்கி போனது.
என்ன சொன்ன என்று கேட்டவன் தன் மார்பிலிருந்து அவள் முகத்தை நிமிர்த்த முயல அவளோ இன்னும் அழுத்தமாக அவனுள் புதைந்து கொண்டாள். ஏ கீர்த்தனா, தனா, என்ன பாரு. அவள் முகத்தை தன் மார்பிலிருந்து நிமிர்த்தி தன் முகம் காண வைக்க முயல அவளோ கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவன் முகம் காணவே அவளுக்கு அவ்வளவு கூச்சமாக இருந்தது. அட வள வள வாயாடி கீர்த்தனா எங்க போனா? ஒருவேளை பொண்ணு எதுவும் மாத்திட்டாங்களா? நான் கீர்த்தனாக்கு தானே தாலி கட்டினேன் என்று கேட்டதும் பட்டென்று கண்களை திறந்து கணவனை முறைத்தாள் கீர்த்தனா. இன்னொரு முறை வேற பொண்ணு மாறணும்னு மிலிட்ரிக்கு ஆசை இருக்கோ? தொலைச்சு போட்டுருவன் தொலைச்சு. விரல் நீட்டி எச்சரித்தவள் சட்டென்று சுதாரித்து கோபித்துக் கொண்டானோ என்று பயந்து விரலை மடக்கியபடி பார்த்தாள். அவள் பயந்தது போல இல்லாமல் கண்ணில் சிரிப்புடன் அவன் பார்க்க அப்போதுதான் அவளுக்கு உயிரே வந்தது. அப்பாடா, பொண்ணு மாறல, என்னோட கீர்த்தனாதான் இவ. அவன் நமட்டு சிரிப்புடன் சொல்ல, ஆமா மாத்துறாங்க பொண்ண என்று நொடித்துக் கொண்டாள். அதுவும் சரிதான், என் கீர்த்தனா போல எனக்கெல்லாம் வாழ்க்கை தர யாரு முன் வருவா என்றவன் சோகம் போல சொல்ல, வாழ்க்கை தந்தனா என்ன கேலி பண்றீங்களா? சேச்சே, கேலிலாம் இல்லம்மா, நிஜமா. நீ பிடிவாதம் பிடிச்சு என்ன கல்யாணம் பண்ணலனா எனக்கு இப்ப கல்யாணம் தான் நடந்திருக்குமா? இல்ல இப்படித்தான் அவனை நான் அறிஞ்சிருக்க முடியுமா என்றவன் மனைவியை இன்னும் தனக்கு நெருக்கமாக அணைத்துக் கொண்டான். அப்போ என்னோட பிடிவாதத்துக்காக தான் இந்த கல்யாணமா என்று கேட்டாள். உன்னோட பிடித்தத்துக்கும்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னது? அதுவும் பொய்யில்ல, உன்னோட பிடித்ததை எனக்கு பிடிச்சது. எல்லாவற்றிற்கும் அவன் பதில் சொல்ல விழிகளை விரித்து கணவனை பார்த்தாள் கீர்த்தனா. அவளின் முகத்தை இழுத்து சிவந்த இதழ்களை ஸ்பரிசித்தவன், கல்யாண பேச்சை நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு இப்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி உன் கூட உடனே வாழ ஆரம்பிச்சது உனக்கு இவ்ளோ குழப்பம் வருதுன்னு புரியுது. ஒரு விஷயம் பேச்சுவார்த்தையில இருக்கும்போது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் நமக்கு பல கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா இதான முடிவெடுத்துட்டா அதை அடுத்து எப்படி நல்லபடியா கொண்டு போகணும்னு யோசிக்கணுமே தவிர முடிவெடுத்த பிறகும் குழப்பிட்டு இருக்க கூடாதுங்கிறது என்னோட கருத்து என்றவள் கண்களை பார்த்து சொன்னவனை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். இப்பவும் கூட இனி வரப்போற என்னோட பிரிவை வாழ்க்கைய எப்படி நீ தனியா சமாளிக்க போறியோன்ற தயக்கம் எனக்கு இருக்குதான். எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் போது ரொம்ப கஷ்டப்படுவியோன்னு பயம் கூட இருக்கு. ஆனா களத்துல தள்ளிவிட்ட பிறகு எப்படியாவது இதுல வெற்றி பெறணும்னு நம்ம அறியாமலே ஒரு வைராகியம் வரும். அது உனக்கும் வரும்னு நம்புறேன். இப்ப நீ ஒரு மிலிட்ரிக்காரன் பொண்டாட்டி, இனி பல விஷயங்களை நீ தைரியமா எதிர்கொள்ளணும். ஒருவேளை எனக்கு ஏதாவது என்றவன் முழுதாக முடிக்கும் முன் தன் இதழால் அவன் பேச்சை நிறுத்தியிருந்தாள். அவளின் கைகளும் அவனை இறுக்கமாக அணைத்திருந்தன. அவள் கண்களில் உற்பத்தியான கண்ணீர் அவனின் கண்ணை தொட்டது. அவளுக்குள் சிக்கியிருந்த தன் கையை பிரித்து அவளின் கண்களை துடைத்து விட்டவன் அவளையும் தன்னிடமிருந்து மெல்ல பிரித்தான்.
வெறும் பேச்சுக்கே இப்படி கலங்குனா எப்படி என்று கடிந்து கொண்டவன், இதுக்குதான் உனக்கு பக்குவம் பத்தாதுன்னு சொன்னேன் என்றான். சும்மா அதே சொல்லாதீங்க, பக்குவம் எல்லாம் வரும்போது வரட்டும், அதுக்காக நீங்க பேச்சுக்கு கூட எதுவும் என்ன சொல்ல வேண்டாம் என்று மூக்கை விடைத்துக் கொண்டு சொன்னவள் அவனை விட்டு தள்ளி படுக்க முயன்றாள். சரி, அதுக்காக தள்ளி போகாத என்று மீண்டும் அவளை இழுத்து தன் மேல் போட்டுக்கொண்டான். இன்னும் மூணு நாள் தான் இருக்கு, நாலாவது நாள் கிளம்பிடுவேன். நான் ஊர்ல இருக்கிற வரைக்கும் நீ என் பக்கத்துல இருக்கும் போது இப்படியே தான் இருக்கணும் என்று கண்டிப்புடன் சொன்னவன் இன்னும் இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். அவன் அறிமுகப்படுத்திய சூடான ஸ்பரிசம் அவளுக்கும் வேண்டும் போலத்தான் இருக்க அவனுக்குள் அடங்கிக் கொண்டாள். அவளின் மனநிலை புரிந்து அதன் பின் அவள் வருந்தும்படி எதுவும் பேசாமல் இருவரும் விடியும் வரை பொதுவாக பேசிக் கொண்டிருந்தனர். பேசிக்கொண்டே மெல்ல மெல்ல அவன் உடலை அவள் மென்மையாக வருடி பார்த்தாள். அதை உணர்ந்து தனக்குள் சிரித்துக் கொண்டாலும் வெளியே ஒன்றும் காட்டிக்கொள்ளவில்லை. அவனின் மார்பு, வயிறு, கை என்று வருடிக்கொண்டே வந்தவள் இடது கையின் தோள் பக்கம் வந்ததும் சட்டென்று நிறுத்தினாள். அங்கே ஏதோ தழும்பு போல இருக்க அதை இப்போதுதான் கண்டவள், இதென்ன தழும்பு என்று கேட்டாள். அதுவா என்று தோலை தடவி பார்த்து சொன்னவன், அது துப்பாக்கி குண்டு உரசிட்டு போன இடம், கொஞ்சம் காயானதால வந்த தழும்பு என்றதும் அவளின் மேனி ஒரு நொடி நடுங்கியது. அந்தாள் முகத்துல ஏற்கனவே தழும்பு இருக்கு, அது தவிர உடம்புல எத்தனையோ என்று மீனா ஒருமுறை சொன்னது காதில் ஒலிக்க அவனை விட்டு பிரிந்து எழுந்தவள் அறையின் விளக்கை போட்டுவிட்டு பரபரவென்று வெளிச்சத்தில் அவன் உடலை ஆராய்ந்தாள். ஏய் தனா, எங்கிட்ட அப்படி என்ன தேடுற? அவனின் கேள்விக்கெல்லாம் அவள் பதிலே சொல்லவில்லை. அவனை திரும்பி படுக்க சொல்லி அவனின் முதுகையும் ஆராய்ந்தாள். என்ன செய்ற நீ? அவன் குப்புறப்படுத்துக் கொண்டே கேட்க அவள் தனது காரணத்தை சொல்ல அவளை திரும்பி ஒரு மாதிரியாக பார்த்தான். அப்ப என் உடம்புல தழும்பு இருந்தா உனக்கு பிடிக்கலையா என்றவன் இறுக்கமாக கேட்க, நான் எப்போ அப்படி சொன்னேன்? உங்களுக்கு இன்னும் எங்கெங்க அடிபட்டுச்சோ? பாவம், அப்பெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோன்னு நினைச்சேன். அதோட என்னோட மிலிட்ரி மாம்ஸ் உடம்புல எங்கெங்க தழும்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க எனக்கு உரிமை இருக்கு என்று நொடித்து கொண்டு சொன்ன மனைவியை ஒரு மார்க்கமாக பார்த்தவன் அவளை இழுத்து படுக்கையில் போட்டு தான் மேலே வந்தான். ஏ, என்ன பண்றீங்க என்றவளின் மிச்சமிருந்த ஆடையில் கை வைத்தவன், நீ மாம் சொல்லி எவ்ளோ நாள் ஆச்சு, அதுக்கு பிறகு இப்பதான் சொல்லியிருக்க, எங்க திரும்ப மாம் சொல்லு என்றான். சொல்றேன், அதுக்கு எதுக்கு இந்த வேலை பாக்குறீங்க? அவன் கையை தடுக்க முயன்றாள். இதென்ன அநியாயமா இருக்கு? என் உடம்புல எங்கெங்க தழும்பு இருக்குன்னு நீ பார்க்கும்போது என் பொண்டாட்டிக்கிட்ட எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு நான் பார்க்க வேணாமா என்று கேட்டவன் அவள் தன் உடலில் தடவியது போல தடவ ஆரம்பிக்க, ஷோ மாம்ஸ் வேண்டாம், விடிய போகுது என்றவள் சினுங்கி அலறியது எல்லாம் அவள் செவிகளை தீண்டவே இல்லை. அவளை தீண்டிவிட்டுத்தான் விட்டான் என்று தனியாக சொல்லவும் வேண்டுமா? இருவரும் குளித்து கிளம்பி அறையை விட்டு வெளியே வர காலை ஒன்பது மணி ஆகியிருந்தது. இந்த மாம்ஸ் விடிஞ்சிச்சுன்னு சொன்ன பிறகும் கேட்டாரா? இப்ப இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, மத்தவங்க என்ன நினைப்பாங்க என்று தயக்கத்துடன் வந்தாள் கீர்த்தனா. அவனுக்கு அப்படி எதுவும் தயக்கமில்லை போலும். சகஜமாக வரவேற்பறை சோஃபாவில் அமர்ந்திருந்த தந்தை தமையன் அருகில் சென்று அமர்ந்து பேச ஆரம்பித்து விட்டான்.
வாமா கீர்த்தனா, காஃபி குடிக்கிறியா இல்ல நேரா சாப்பிடுறியா என்று மென் புன்னகையுடன் தன்னுடன் அழைத்துக் கொண்டார் கோகிலா. சாரி அத்தை, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அவள் தயக்கத்துடன் சொல்ல, இருக்கட்டும்மா, நாங்களே இன்னைக்கு லேட்டா தான் எழுந்தோம். கல்யாண வேலை பார்த்தது எல்லாருக்கும் அலுப்பு, ஆனாலும் இப்பதான் நிம்மதியா இருக்கு என்றவர் இலகுவாக பேச அவளும் இயல்பானாள். நம்ம அத்தை அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நீங்க உங்க வீட்ல இருந்தது போல இயல்பா இருக்கலாம் என்று இந்துமதி சொல்ல, அச்சோ என்று அலறினாள் கீர்த்தனா. என்ன என்ன? பெண்கள் மட்டும் அல்லாது சத்தம் கேட்ட ஆண்களும் அங்கே வந்துவிட அசடு வழிந்தவர்களை பார்த்தவள், இல்ல எங்கம்மா காலையில ஆறு மணிக்கு எழுந்துக்கலனா இப்ப முழிக்கிறியா இல்ல மூஞ்சில சுடுதண்ணி ஊத்தவா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க எங்க வீட்ல இருக்கிற மாதிரி இருக்கலாம்னு சொன்னீங்களா, அதான் என்றாள். உலகநாதனும் மகேஸ்வரனும் புன்னகையுடன் நகர்ந்துவிட மனைவியை நமட்டு சிரிப்புடன் பார்த்துவிட்டு சென்றான் மணிவர்மன். அப்படி ஒண்ணு இருக்கோ? ஆமா, அம்மா வீட்ல அம்மாக்கள் எல்லாம் ஒரு ரூல்ஸ் வச்சிருப்பாங்க தான். ஆனா இங்க அப்படியே ஆப்போசிட். நம்ம அத்தை போல ஒரு மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமாக்கும் என்றாள் இந்துமதி. கோகிலா சிரித்துக்கொண்டே உள்ளே சென்றுவிட, என்னக்கா அத்தைக்கு பெரிய ஐச தூக்கி வச்சிட்டீங்க போல என்று அவளிடம் ரகசியமாக கேட்டாள். நோ நோ, ஐஸ் வைக்கல, நம்ம அத்தை நிஜமாவே அப்படித்தான் என்று இந்துமதி அவசரமாக சொல்ல, அப்ப சரி என்று புன்னகையுடன் தலையை ஆட்டினாள். சற்று நேரத்தில் எல்லோரும் சேர்ந்தே காலை உணவை எடுத்துக்கொண்டனர். சாப்பிட்டு வெளியில எங்கேயாவது போயிட்டு வாங்க வருமா, சொந்தக்காரங்க விருந்தெல்லாம் வேண்டான்னு சொல்லியாச்சு. உனக்கு கீர்த்தனா கூட எங்க போகணும்னு தோணுதோ போயிட்டு வா, வெளியூர் எங்கேயாவது போயிட்டு வரணும்னு நினைச்சாலும் சரிதான் என்றார் கோகிலா. வெளியூரெல்லாம் போற ஐடியா இல்லம்மா, எனக்கு தனா கூட மட்டும் இல்ல, உங்க எல்லார் கூடவும் தான் இருக்கணும். நான் பக்கத்துல எங்கேயாவது அவளோட போயிட்டு வரேன் என்றான் மணிவர்மன். மகன் மருமகளின் பெயரை சுருக்கி அழைத்தது கூட அவருக்கு திருப்தியை தந்தது. மகன் இனி அவன் வாழ்க்கையை பார்த்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையும் வந்தது. நீ எங்களுக்காக பாக்காத, கீர்த்தனா கிட்டவும் கேட்டுக்கோ என்றார். அவன் மனைவியை பார்க்க, அவர் சொல்றது சரிதான் அத்த, நாம சேர்ந்தே இருக்கலாம் என்றாள் கீர்த்தனா. மனைவியைக் கண்டு பளிச்சென்று சிரித்தான் மணிவர்மன். காலை உணவு முடிந்ததும் இருவரும் சேலத்திற்கு கிளம்பி சென்றனர். ஒரு திரைப்படத்திற்கு சென்றுவிட்டு மதிய உணவையும் வெளியே முடித்துக் கொண்டனர். கணவனின் கை கோர்த்து மகிழ்ச்சியுடன் வலம் வந்தாள் கீர்த்தனா. மாலை கோவிலுக்கு போய்விட்டு இருவரும் வீடு வந்து சேர்ந்தனர். படுக்கைக்கு செல்லும் வரை குடும்பத்துடன் அரட்டை அடித்தனர். இரவு முழுவதும் தூக்கம் மறந்து புதுமண தம்பதிகள் தங்களுக்கான பொழுதாக மாற்றிக்கொண்டனர். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளவும் நிறைய இருந்தது, பேசிக்கொள்ளவும் நிறைய இருந்தது. அடுத்த இரண்டு நாட்களும் நொடியில் கரைந்து போயின. மூன்றாவது நாள் கீர்த்தனா வீட்டிற்கு போய் வர சொன்னார் கோகிலா. மீனா இன்னும் அந்த வீட்டில் இருந்த நிலையில் அவனுக்கு அங்கே செல்ல விருப்பமில்லைதான். ஆனால் மனைவிக்கும் ஆசை இருக்கும் என்று நினைத்து சரி என்றான். ஆனால் அவன் மனநிலையை அறிந்தவள் போல, நாங்க மதியம் சாப்பாட்டுக்கு மட்டும் போயிட்டு வரோம் அத்தை, அப்புறம் அவருக்கு எடுத்து வைக்கிற வேலை இருக்கும், அடுத்த முறை போய் அங்க தங்கிட்டு வரோம் என்று முடித்து வைத்தாள் கீர்த்தனா.
மனைவியை வியந்து பார்த்தான் மணிவர்மன். அவளுக்காகத்தான் தன் பிடித்தமின்மையையும் மீறி சரி என்றான். சில சங்கடங்களை தவிர்க்க முடியாது என்று அவனுக்கும் புரிந்துதான் இருந்தது. ஆனால் அவன் மனைவியோ அவனுக்கு அந்த சங்கடம் நேராமல் காக்க முயல்கிறாள். அவளின் அந்த புரிதல் அவனுக்கு அப்படி ஒரு ஆஸ்வாசத்தை கொடுத்தது. தனிமையில் அதற்கான பரிசையும் மனைவிக்கு கொடுத்தான். உம் மாம்ஸ், என்ன இது, கிடைச்ச கேப்ல எல்லாம் கெடா விட்டுறீங்க. அவள் சினுங்க, நான் கெடா எங்க விட்டுன, வெடக்கோழியதான் என்று குறும்பாக சொல்லி அவளை ஒரு மார்க்கமாக பார்த்து வைத்தான். அவன் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் அவன் மார்பிலேயே தன் முகத்தை மறைத்துக் கொண்டாள். கணவனின் ஒவ்வொரு சீண்டலையும் விரும்பியே ரசித்துக் கொண்டாள். அதே நேரம் அவன் கிளம்பும் நேரம் நெருங்கி வர வர அவளுக்குள் பொங்கிய கவலை மனதை போட்டு அரித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அதனை வெளிப்படையாக காட்டிவிட்டால் எங்கே உனக்கு பக்குவம் இல்லை என்று கணவன் சொல்லிவிடுவானோ என்று பயந்து தனக்குள்ளேயே போட்டு அழுத்திக் கொண்டாள். மறுநாள் தன் பெற்றவர்களிடம் கீர்த்தனாவே சொல்லிவிட்டாள், மதிய உணவிற்கு மட்டும் தான் வருவதாக. அவர்களுக்கும் நிலைமை புரிந்ததால் பெரிதாக எதிர்பார்ப்பும் இல்லை. இரண்டாவது மருமகன் தங்கள் வீட்டிற்கு வரும் சிறிது நேரமாவது அவனுக்கு எந்த சங்கடமும் நேர்ந்துவிடக் கூடாது என்பதில்தான் அவர்களின் அக்கறையும் இருந்தது. வனிதா ஏற்கனவே மூத்த மகளிடம் எச்சரிக்கையாக சொல்லி வைத்திருந்தார். அவர்கள் வந்து செல்லும் வரை அவள் வாய் திறந்து ஏதாவது பிரச்சனையானால் அவ்வளவுதான் என்று. ரொம்பதான் சின்ன மருமக மேல அக்கறை என்று நொடித்துக் கொண்டாலும் மீனாவும் அடக்கி வாசிக்க வேண்டிய நிலையில்தான் இருந்தாள். ஏனெனில் அன்றைய மதிய விருந்திற்கு அவளின் கணவனும் வருவதாக இருந்தான். ஆனாலும் பெத்தவங்க சப்போர்ட்டும் இல்ல, கட்டினவர் சப்போர்ட்டும் எனக்கு இல்ல, எல்லாம் அவளுக்குதான் என்று தங்கையை நினைத்து உள்ளுக்குள் கடுகடுவென இருந்தாள். தங்கை தனியாக கிடைக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அவளை கொத்தி தின்றுவிடும் எரிச்சலில்தான் இருந்தாள் மீனா. அவளின் எண்ணம் அறியாமல் சந்தோஷத்துடன் கணவனுடன் பிறந்த வீடு வந்தாள் கீர்த்தனா.